வாங்க, எங்கே போயிட்டு வர்றீங்க இத்தனை நேரம்?
அம்மா, ஜவுளிக்காரர் ஆஸ்பத்திரியில் இருந்தார்ல,
ஜவுளிக்காரர் யாரு?
அவர் தான் உங்கள் பழைய ஜவுளிக்காரர்.
ஓ, பழைய ஜவுளிக்காரர்.
அவர் ஆஸ்பத்திரியில் இருந்தார்ல, அவர் வீட்டுக்கு கூப்பிட்டு வந்துட்டாங்க.
ம் ம் ம்
சரி இப்போ போய் பார்த்து வந்துடலாம் அப்படின்னு போனேன்.
நீங்கள் என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கே புரியல.
உனக்கு எதுவுமே புரியாது, புரியாமல் இருக்கிற வரைக்கும் நல்லதா, புரிஞ்சாதான் சிக்கல்.
சரி, நீங்கள் சொல்கிறீங்க, அழுத்தம் திருத்தமாக சொன்னால் பரவாயில்ல.
ஆமாம், அழுத்தம் திருத்தமாக தானே.
ஆ.
அவர் இந்த மழை பெஞ்சு மழை த த தண்ணி நின்றுருக்கு வீட்டுக்குள்ளேயெல்லாம் கொஞ்சம் அங்கிட்டு இங்கிட்டு ம மொட்டை மாடியில் மொட்டை மாடியில் இவர் மேலே போனவர் என்ன பண்ணியிருக்காரு, தண்ணியெல்லாம் காலில் கையில் தள்ளி விட்டுருக்காரு.
எங்கே மே மொட்டை மாடியில் காலையில். ம் ம்
அது எப்படி ஆச்சுன்னு தெரியல.
ம்.
இந்த காலை குளிர் குளிர் நேரத்தில் கை கால் இழுத்துருச்சு.
ஓ, குளிர்காலத்தில் கை கால் இருந்துருச்சு.
ஆமாம், கை கால் இழுத்துருச்சு. கை கால் இழுத்தோடனே அப்புறம் மகன் கீழே தூங்கிட்டு இருந்திருப்பா மாதிரி இருக்குது.
ம் ம்.
அந்நேரத்துக்கு இவர் எதுக்கு அஞ்சரை மணிக்கு மேலே போகிறாருன்னு வேணுமில்ல. அப்புறம் அவனை எழுப்பிவிட்டு அப்புறம் இப்படியே கூட் ம்
இப்போ அந்நேரத்துக்கெல்லாம் வயசானவங்க வந்து இருங்க. இப்போ அந்நேரத்துக்கெல்லாம் வயசானவங்க வந்து மாடிப்படி ஏறி அது வந்து மேலே வந்து ஜில்லுன்னு இருக்குது தண்ணி, ஐஸ் மாதிரி. அது எடுத்து ஊற்றும் போது கை கால் இழுத்துக்கு
அது எப்படியோ ஆகிப்போச்சு, என்ன பண்ணுறது, ஆச்சு.
அந்த மாதிரி ஆகிருக்கு. ம்.
இப்போ போய் அவங்க ஆஸ்பத்திரி போயிட்டு இப்போ நான் போய் இப்படித்தான் இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
இது வயசான காலத்தில் இது தேவைங்களா?
ஆமாம், முதல்லயே இந்த ஆளுக்கு ஒரு தடவை இப்படி வந்திருக்குது.
ம் ம். வந்து சரியாயிடுச்சு.
முதல்லயே ஒரு அப்போ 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 ஒரு ரெண்டு லட்ச ரூபா செலவு பண்ணி அப்போல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன்.
அதனால தான் இப்போ நான் உங்களையெல்லாம் சொல்கிறது.
அப்போ அந்த இருக்கும்போது அந்த ம மருமகன்னா மருமகன் சொல்லக்கூடாது, தங்க மாதிரி அந்த பிள்ளை மருமகன்.
ம். அவரோட மருமகன். ம். எப்படி?
என்ன இந்த ஆள் உடம்பு சரியில்லைன்னு தாங்க தானே ஒரு குழந்தைய பார்த்த மாதிரி பார்த்துட்ருப்பான்.
ம்.
அந்த மருமகன்னா அவன் அந்த மாதிரி யாரும் இருக்க முடியாது.
மருமகன் இந்த காலத்தில் அந்த மாதிரி மருமக அமையாது. ம் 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 ம்.
அந்த பிள்ளை அவன் மாமியாக்கார் இருக்காள, ஆமாம், வலது கால் தூக்கி இடது கால் மேலே போய், இடது கால் தூக்கி வலது கால் மேலே டிவி பார்க்கறது, சாப்பிட்றது, விரதம் இருக்கிறது, கோயிலுக்கு போகிறது.
மாமியாக்காரி. ம். இது என்ன சொல்கிறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே புரியல.
உனக்கு எப்படி அந்த அம்மாவுக்கு விரதம் இருக்கிறது வேலை?
விரதம் வேறு இருக்காங்க.
ஆமாம், விரதம் இருக்கிறது, டிவி பார்க்கறது.
ம். யார் அந்த கை கால் இழுத்தாங்கெல்லாம் அவங்கள பிள்ளையோட மாமியா.
மாமியா, அந்த பிள்ளையோட மாமியா தான். அவன் இப்போ உடம்பு சரியில்லாமல் இருக்கிற அவரோட இப்போ வீட்டுக்காரி.
ம். சரி சரி சரி.
எனக்கு அவளை பார்த்தாலே செகுனியோடு அப்பன்னு இருக்கும், அந்த அளவுக்கு கோபம் வரும்.
நீங்கள் ஏன் பார்க்குறீங்க?
ஆ தெரியாதாம தான் என்ன பண்ணுறது?
ம் ம்.
அந்த ஆள் அந்த ஆளை பழகி வச்சுக்கிட்டுன்னு ஜவுளிக்காரங்க வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து பழகி வச்சுட்டேன்.
ஃப்ரெண்டு, அவர் ஃப்ரெண்டு உங்களுக்கு.
ஆமாம், அதனால் பழகி வச்சுட்டு அது போனால் அங்கே போனால் இவளை பார்த்தாலே எனக்கு எரிச்சலாக இருக்கும்.
ம் ம் ம்.
ஏய் வாடி போய் அதை செய் இதை செய், வாடி பேர் சொல்லி கூப்பிடக்கூடாதா மருமகளை?
யா மருமகளையா?
ஆமாம், ஏன்னா இந்த சினிமா படத்தில் வர மாதிரி அந்த பிள்ளையும் நம்ம நானும் வேறு ஆளாக இருந்தால் பிள்ளைக்கு சொல்லிக் கொடுத்து போட்டு வந்துடுவேன்.
ம் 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 ம்
இதை நம்ம சொல்லிக் கொடுத்து சிக்கலாகி போய் நம்ம பத்து பதினஞ்சு வருஷமாக பழக்கமாக இருக்கணுன்ட்டு அந்த பிள்ளை பதினஞ்சு வருஷமாக அப்படியே சிரிச்ச முகத்தோட தான் வாடின்னு கூப்பிட்டாலும் சரி போடி கூப்பிட்டாலும் சரி சிரிச்சுக்கிட்டே தான் இருக்குது.
ம் ம் ம்
இது மட்டும் இல்லை, அவங்க அக்கா காரி ஒருத்தி வருவா. யார்? இந்த இப்போ மா அவங்க ஹஸ்பண்டோட அக்கா.
ம். அக்கா. ம் ம் ம்
அவன் பக்கத்தில் அவன் வீட்டில் தண்ணி வசதி எல்லாமே இருக்குது. அவன் வீட்டில் இருக்கிற ரெண்டு பசங்க துணி இவன் துணி எல்லாத்தையும் கொண்டு வந்து போட்டு இந்த பிள்ளை துவைக்க சொல்லும்.
ம். நாலு பேர் துணி, ஹஸ்பண்ட் துணி, எட்டு பேர் துணி துவச்சி காய போட்டு எடுத்து வைக்கணும்.
ஆமாம், இவங்க வீட்டில் நாலு பேர், இந்த அம்மா துணி துவைச்சு இந்த துவைச்சு துவைச்சு. இதுக்கு ஒரே காரணம் அவன் தான் தெரியுமா?
ம்.
அவன் புருஷன் தான். அவன் அம்மா என்ன சொல்கிறாளோ அர்த்தம் செய்வான்.
புருஷன்தான் அத் அத்தான் செய்வா. ம். அந்த மாதிரியும் கேட்கக்கூடாது.
ஆமாம், அதை விட இல்லைண்ணே, ஒரு குழந்தை மட்டும் தான் பெற்றுக்கணும், ஒரு குழந்தை தான் பெற்றிருக்கான். இது வரைக்கும் இந்த பதினஞ்சு வயசு ஆச்சு அந்த குழந்தைக்கு. அதுதான் நான் எனக்கு சரியான எரிச்சல்.
ம்
அந்த பிள்ளைக்கு எது கேட்டாலும் சரி சிரிச்சுக்குது சிரிச்சுக்குது சிரிச்சு சிரிச்சுட்டு உள்ளே போயிடும்.
அது தெரியுமல்ல அந்த பொண்ணு எனக்கு தெரியும். இந்த தனா தானே.
ஆமாம், சிரிச்சு போயிடும்.
ம்.
இப்படி இருக்குது. நான் போகிற தடவையே போயிருந்தப்போ இந்த மா மாமனாருக்கு முதுகு தேய்ச்சி விட்டுட்டு இருந்துச்சு. என்ன இந்த பிள்ளை முதுகு தேய்க்குது எனக்கு அப்படின்னு.
சரி, அது தப்பு இல்லாத வயசானவர் அவங்க அப்பான்னு நினச்சி.
வயசானவர் சரி இப்போ அந்த மருந்து கிருந்து போட்டுட்ருக்கு.
ஆனால் இந்த அம்மா வந்து என்ன பண்ணுது, அவங்க மாமியா டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்கு.
எல்லாம் பண்ண அந்த அம்மா. அந்த அம்மா பற்றி நான் பேசுறதுக்கு எனக்கு இல்லை.
ம். இல்லை, அந்த அம்மா வந்து டிவி பார்த்துட்டு உட்காந்துருக்குது மாமியா.
ஏம்மா அந்த அம்மா ஒரு பிள்ளை பெற்றிருக்குல்ல, மதிக்கணுமில்ல இந்த அம்மாவுக்கு என்ன
பெற்றுருக்குதே. இப்போ ஹஸ்பண்டுக்கு உடம்புக்கு சரியில்லை. இந்த அம்மா பண்ணுற வேலையை மருமகளை செய்ய சொன்னால் எப்படி?
போய் போய் பார்க்க வேண்டியதானே? அது எப்படியா?
ஆனால் அந்த மருமக இது செஞ்சு விட்றாங்க மாமனார்.
ஆமாம், இந்த காலத்து பிள்ளை இந்த காலத்து பிள்ளைகள் இப்படி ஒரு பிள்ளை இருக்காது.
இந்த காலத்தில் வர்றவங்க யாருமே இல்லை அந்த மாதிரி.
என்ன இந்த காலத்து பிள்ளைகள் இப்படி இருக்காது. அந்த மாதிரி
ஆனால் அது அந்த அம்மாவுக்கு இந்த மாதிரியெல்லாம் பண்ணலாமா? அந்த அம்மா வயசான அம்மா.
என்ன பண்ணுறது? அந்த மாதிரி இப்படியே பண்ணிகிட்டு இருக்குது. நம்ம பார்த்துக்கு தான் என்னமோ சொல்லிட்டாங்களே சொல்லி போய் பார்க்க போனேன். பார்க்க போனால் நம்மளுக்கு எரிச்சலாக தான் இருக்குது. என்ன பண்ணுறது?
அந்த பொண்ணு அருமையான பொண்ணு, அந்த மாதிரி கிடைக்கணுமில்ல.
அது யாருக்கு கிடைக்கும்? நீங்கள் உனக்கு கிடைச்சிருந்தா நீ அப்படித்தான் செஞ்சுருப்ப.
ஏன் உங்கள் மருமகளுக்கு என்ன மோசமாக போச்சு?
ஒன்று மோசமாக போச்சுன்னு மருமகள் ஒன்று மோசமாக போச்சுன்னு யாருமே சொல்லி அது பாட்டுக்கு அவள் உண்டு, அவள் வேலையை உண்டுன்னு இருக்கிறான் இருக்கிறான்.
அப்புறம் என்ன, அவங்க உண்டு வேலை உண்டுன்ட்டு இருக்கிறாங்க. நல்லா சே நான் நீங்கள் தான் சொன்னீங்க.
அவளையே வம்புக்கு இருக்கிறப்போ எனக்கு என்ன மோசமாக போச்சுன்னு கேட்டேன். நம்ம மோ மோசமாக போச்சுன்னு அவன் சொன்னேன்.
ஒன்றும் கிடையாது.
அவள் பாட்டுக்கு அவங்க கம்முன்னு இருக்காங்க அவங்களவுக்கு.
அருமையான மருமக, அருமையான பையன்.
ஆமாம். ம் ம்
இந்த மாதிரி எல்லாம் கிடைக்கணுமில்ல.
ஆமாம்.
சிக்கனமாக செலவு பண்ணிட்டு அருமையாக இருக்காங்க.
ம் ம் ம்.
அதை பற்றி நான் சொல்லலையா, அவங்களையெல்லாம் தப்பாக சொல்லலையா?
இப்போது உனக்கு எப்படி நினப்புனா, அந்த பையன் பாரு சொன்ன வேண்டியெல்லாம் கேட்டுக்கிறேன், என் பையன் சொன்னபடி கேட்கலன்னு உனக்கு மனசில் அங்கெல்லாம் பிடிச்சி கிடக்குற.
ம். இதெல்லாம் வம்புக்கு நீங்கள் இழுக்கிறீங்க, நான் அதெல்லாம் சொல்லலை.
வம்பு கிழக்கல, உனக்கு அந்த மாதிரி இருந்து நான் கவனித்து பார்த்துருக்குறேன். என்ன நானும் கவனிச்சு.
நீங்கள் எல்லாம் பார்ப்பீங்க.
ஆ
இப்போ வந்து நீங்கள் சொன்னது எப்படின்னா, ஜவுளிக்காரருக்கு தான் சொன்னீங்க.
ஆமாம்.
அவங்களையெல்லாம் கூட இழுக்காதீங்க, தப்பு.
ம்.
இப்போ அவருக்கு நல்லா ஆயிடுச்சா நல்லா ஆகலையா?
அது என்ன நல்லா ஆகுதுன்னு சொல்லிட்டாங்கம்மா.
ம், கைங்கால் இழுத்தது தான்.
மருந்து மாத்திரை ஏதோ போட்டு நம்ம இப்போ முதலே ஒரு தடவை வந்து சரி பண்ணாங்களா, இப்போல்லாம் தாண்டுது.
ம் ம் ம். இப்போ மருமகளுக்கு தான் ரிஸ்க்கு அதிகம்.
ரிஸ்க் அதிகமாக தான் நினச்சி பார்க்கவே நமக்கு கஷ்டமாக இருக்குது. எல்லா வேலையும் இந்த பொண்ணு தான் செய்யணும்.
ம். அதுதான், அதை சொல்லுங்கள். ம்.
ஆமாம், அதைத்தான் நான் சொல்ல வர்றேன். அந்த பிள்ளை பாவம்.
அதனால் நீங்களும் தான் வயசான காலத்தில் மேலே படி ஏறி அந்த துணி காய வைக்கிறது, அந்த ஆறு மணிக்கெல்லாம் காலையில் எழுந்திரிக்கிறீங்களா, அங்கே செடிக்கு தண்ணி ஊற்றிட்டு அங்கே தண்ணி ஊற்றிட்டு தண்ணியிலேயே ஆடுவீங்க.
ம் ம்.
அந்த மாதிரியெல்லாம் கொஞ்சம் செய்யாதீங்க குளிர் காலத்தில். அது வந்து ரொம்ப நாளாக நான் சொல்லிகிட்ருக்கிறேன். அதனால் உங்களுக்கு கொஞ்சம் பார்த்து நடந்துக்குங்க.
இப்போது நம்மளுக்கு அதை பற்றி நான் கவலை.